பெற்ற தாயை காலால் கழுத்தை மிதித்து நானே கொலை செய்தேன். யாழ்ப்பாணத்தில் நடந்த பதற வைக்கும் சம்பவம் தொடர்பில் வெளிவந்திருக்கும் தகவல்கள் இந்த காணொளியில். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் குடும்ப பெண் ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழந்த நிலையில் பெண்ணின் 16 வயதான மகன் குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கெனடி ஜஸ்மின் என்ற இரண்டு பிள்ளைகளின் தாயார் வீட்டில் உயிரிழந்த நிலையில் காணப்பட்டார். அவரது 16 வயதான மகன் காணாமல் போயிருந்தார். அவர் உளநல சிக்கல்களுக்கு உள்ளானவர். அத்துடன் கையடக்க தொலைபேசி விளையாட்டிற்கு அடிமையானவர். கையடக்க தொலைபேசியை தருமாறு அடிக்கடி வீட்டில் சண்டையிடுவதாகவும் அயலவர்கள் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த பெண்ணின் வாய், மூக்கால் இரத்தம் வெளிவந்திருந்தது. இரத்தத்தினால் வீட்டு சுவர்களில் சில வாசகங்களும் எழுதப்பட்டிருந்தன. "I am killing family" உள்ளிட்ட சில வாசகங்கள் வீட்டு சுவரில் எழுதப்பட்டிருந்தன. குறிப்பிட்ட சிறுவன் கொலை மற்றும் தற்கொலை தொடர்பான குறிப்புகளை சேகரித்து வைத்திருந்ததை வீட்டில் சோதனையிட்ட போலீசார் கண்டறிந்துள்ளனர். சம்பவ தினத்தன்று கையடக்க தொலைபேசிக்காக சிறுவன் சண்டையிட்டுள்ளார். பின்னர் சிறுவன் கத்தி மற்றும் ஊசியை தனது படுக்கையில் வைத்திருந்ததை அவதானித்ததால் அவரது சகோதரியை அன்று இரவு அருகிலுள்ள உறவினர் வீட்டிற்கு தாயார் அனுப்பியிருந்தார். இந்நிலையில் காணாமல் போன சிறுவன் நேற்று தெல்லிப்பளை போலீஸ் நிலையத்திற்கு சென்றார். தானே தாயாரை கொலை செய்ததாக ஒப்புதல் வாக்குமூலம் அளித்துள்ளார். தாயார் நித்திரை மாத்திரைகளை பாவித்துவிட்டு உறக்கத்தில் இருந்தபோது அவரது கழுத்தை நெரித்துக் கொன்றதாக தெரிவித்தார். கொலையின் பின்னர் கொழும்பிற்கு பேருந்தில் சென்றதாகவும் அங்கு இறங்கி சிறிது நேரம் உட்கார்ந்திருந்துவிட்டு மறுபடியும் பேருந்தில் ஏறி யாழ்ப்பாணம் வந்து தெல்லிப்பளை வந்ததாகவும் தெரிவித்துள்ளார். வீட்டிற்கு சென்றபோது தாயாரின் கண்ணீர் அஞ்சலி பதாதைகள் கட்டப்பட்டிருப்பதை பார்த்துவிட்டு நேராக போலீஸ் நிலையம் வந்ததாக தெரிவித்துள்ளார். சிறுவன் மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு அச்சுவேலியில் உள்ள சிறுவர் சீர்திருத்த காப்பகத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளார். குறித்த பெண்ணின் கணவர் வெளிநாட்டில் பணியாற்றி வருவதாகவும் தெரிய வருகிறது. சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை யாழ் போலீசார் மேற்கொண்டுள்ளனர்.